அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சந்திரஹரி அப்படின்னு ஒரு நாடகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நாடகத்தோட கதை மாந்தர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பரமசிவன் வந்து இறைவன், யமதர்மன் தென்திசை கடவுள், சந்திரஹரி இவர் வந்து மறவ நாட்டு மன்னன், மதிச்சந்திரை சந்திரஹரியோட மனைவி, நாசதேவன் சந்திரஹரியினுடைய பையன் மகன், அசத்திய கீர்த்தி அப்படிங்கிறது சந்திரஹரியோட மந்திரி. அடுத்து சில கதை மாந்தர்களை பார்த்தரலாம். அவங்க யாரு அப்படின்னா, சிஷ்டவாசி அப்படிங்கிறது ஒரு முனிவர், மித்திர வசு அப்படிங்கிறதும் ஒரு முனிவர், ஆஹ் ஈச நட்சத்திரன் அப்படிங்கிறது இந்த சிஷ்டவாசி இருக்கார் இல்லையா, அந்த முனிவரோட சீடன், கண்டகாலன் அப்படிங்கிறது ஒரு பிராமணன், கண்டகாளி அப்படிங்கிறது அந்த கண்ட காலன் அப்படிங்கிற பிராமணனோட மனைவி, பாகி வீரன் அப்படிங்கிறது ஒரு புலையன். அஹ் கதைக்கு போயிடலாம். மித்திர வசு அப்படிங்கிற முனிவர் வந்து ஆஹ் யமதர்மன், சித்திரகுப்தன், சிஷ்டவாசி இந்த மூணு பேரையும் பார்க்கறதுக்காக போறாரு. அவர் வந்து அவங்கள்ட்ட ஒரு தகவல் சொல்றாரு. என்ன தகவல்னா, பூலோகத்துல நான் ஒரு புதுமையை பார்த்தேன். ஆஹ் அது என்ன புதுமை அப்படின்னு கேட்டா, மறவ நாடு அப்படிங்கிற நாட்டுல ஒரு மன்னன் இருக்கான். அந்த மன்னனோட பேர் வந்து சந்திரஹரி. அவன் வந்து எப்போதுமே உண்மையே பேசாம ஆஹ் பொய்யே பேசக்கூடியவன் அப்படின்னு சொல்றாரு. இந்த தகவலை கேட்ட சிஷ்டவாசி முனிவர் என்ன சொல்றாருன்னா, பூலோகத்துல பொய் மட்டுமே பேசிக்கிட்டு ஒருவனால வாழ முடியாது, அப்படி யாரும் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படி இருந்தா நாம ரெண்டு பேரும் நம்மளுடைய பெயரை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது யமதர்மன் பக்கத்துல இருக்கார் இல்லையா, அவர் பேரை மாத்திக்கிறதெல்லாம் ஒரு பெரிய செயல் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இப்போ மித்திரவசு வந்து சிஷ்டவாசி கிட்ட சொல்றாரு, நீ ஒருவேளை தோத்து போயிட்டீன்னா உன்னுடைய புண்ணியத்துல பாதிய நீ அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிஷ்டவாசி சொல்றாரு, ஒருவேளை நீ தோத்து போயிட்டீன்னா ஒரு கழுதைய கையில பிடிச்சுக்கிட்டு மூணு லோகத்தையும் நீ சுத்தி வரணும் அப்படின்னு மித்திரவாசு கிட்ட சொல்றாரு. இந்த ரெண்டு முனிவர்களுக்கும் விவாதம் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ சிஷ்டவாசிங்கிற முனிவர் வந்து சந்திரஹரிய பார்க்க வர்றாரு. அவன் பாண்டிய நாட்டுல இருந்து பொன் பொருள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கான். அந்த கொள்ளையடிச்ச பொருள் எல்லாத்தையும் அரச கருவறையில வைக்கும்படி கட்டளையிடுறான். அப்போ இந்த முனிவர் உள்ள போறாரு. அவனை பார்த்துட்டு, நான் வந்து ஒரு யாகம் பண்ணணும், எனக்கு வந்து அதுக்கு ஒன்பது பொன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவன் என்கிட்ட எந்த பொண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி பதில் சொல்றான். அப்போ முனிவர் சொல்றாரு, அப்ப நான் வந்து ஒன்பதாயிரம் பொற்காசுகள் வச்சிருக்கேன், அதை நான் உங்ககிட்ட தர்றேன், நான் வந்து போயிட்டு திரும்பி வந்து கேட்கும்போது நீ இதை திருப்பி தந்தரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த வாசலை கடந்து அவர் போறாரு. அப்ப சந்திரகரி சொல்றான், எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம், இந்த பாண்டிய நாட்டுல இருந்து களவு செஞ்சாங்க இல்லையா, கொள்ளையடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு நூறு பொற்காசுகளை கொடுத்துட்டு மீதியை கொண்டு போய் கருவறையில வைங்க அப்படின்னு சொல்றான். சிஷ்டவாசி அப்படிங்கிற முனிவர் என்ன நினைக்கிறாருன்னா, சந்திரஹரிங்கிற மன்னனோட வாயில இருந்து உண்மையை வரவழைக்கிறது ரொம்ப கடினமான செயல். அதனால ஆஹ் நாம வந்து அவனுடைய அரசு உரிமையை பறிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள திட்டம் போடுறாரு. அதனால அவனை வந்து தன்னோட ஆசிரமத்துக்கு கூப்பிடுறாரு. நீ வா, நாம அங்க இருந்து காட்டுக்குள்ள போய் வேட்டையாடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. அவனும் அந்த ஆசிரமத்துக்கு வர்றான். அங்க அந்த முனிவரோட பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அந்த பெண்களை எல்லாம் பார்த்து அவன் வந்து ஆஹ் காதல் கொள்றான், திருமணம் செஞ்சுக்கிறதாக சொல்றான். ஆஹ் இந்த பெண்களை முனிவர் அழைச்சிட்டு வந்து அவங்ககிட்ட நிப்பாட்டிட்டு இவங்களை நீ திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் வந்து பதிவிரதன், எனக்கு வந்து இந்த பெண்கள் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு போய் சொல்றான். அப்போ அந்த முனிவர் சொல்றாரு, நீ வந்து இந்த பெண்களை திருமணம் பண்ணிக்கல அப்படின்னா உன்னுடைய நாட்டை எனக்கு தானமா தரணும், அப்படி இல்லைன்னா நான் கொடுத்த ஒன்பதாயிரம் பொற்காசுகளை நீ திருப்பி தரணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் என்கிட்ட பொற்காசுகள் இல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ நீ வந்து எப்போ அந்த பொற்காசுகளை திருப்பி தர்றியோ அது வரைக்கும் உன்னுடைய நாடு என்னுடையது, எனக்கு சொந்தமானது, அதனால நீ இந்த நாட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லி அவனை வந்து நாட்டை விட்டு வெளியேத்துறாரு. அந்த சந்திரகிரி மன்னன் வந்து தன்னுடைய மனைவி மகன் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அவன் நாட்டை விட்டு வெளியேறான். இந்த சந்திரஹரி மன்னன் வந்து நாட்டை விட்டு வெளியேறும்போது ஆஹ் சிஷ்டவாசிங்கிற முனிவர் என்ன பண்றாருன்னா, தன்னோட சீடன் வந்து ஈச நட்சத்திரன் அவனை இந்த சந்திரஹரியோட அனுப்புறாரு. ஒன்பதாயிரம் பொற்காசுகள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அவன் என்ன பண்றான்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டே இருக்கும்போது ஆஹ் தென்காசியில இருக்கக்கூடிய கோவில் பக்கத்துல தன்னுடைய மனைவி மதிச்சந்திரைய அங்க உட்கார வைக்கிறான் சந்திரஹரி. உட்கார வச்சுட்டு அஹ் இவளை யாராவது வந்து அடிமையா வாங்கிக்கிறாங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக தன்னுடைய அமைச்சனான ஆஹ் அசத்திய கீர்த்தியை அழைச்சிக்கிட்டு அவன் வந்து போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மதிச்சந்திரை இருக்கா இல்லையா, அவ வந்து ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அந்த கோவில்ல உட்கார்ந்துருக்கா. ஆஹ் தான் வந்து தவத்துல இருக்கிறதாகவும், என்னுடைய தவத்தை யாரும் கலைக்க கூடாது, நான் தவம் முடிஞ்சு ஆஹ் வர்ற வரைக்கும் என்கிட்ட யாரும் பேசக்கூடாது அப்படின்னு தன்னோட பையன் நாசதேவன் கிட்ட சொல்றான். அந்த தவத்துல அவ இருக்கிறது போல நடிக்கிறா. அப்போ கண்டிகாளி அப்படிங்கிற அந்த பெண்ணானவள் அங்க வர்றா. வந்து என்ன சொல்றான்னா, நான் வந்து ரொம்ப துன்பத்துல இருக்கேன், என்னுடைய துன்பத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் மதிச்சந்திரை கிட்ட சொல்லி அழுகுறா. அப்ப மதிச்சந்திரை வந்து ஆஹ் ரொம்ப நேரம் தவத்துல இருந்த மாதிரியும் இப்பதான் தவத்தை முடிச்சுட்டு வெளியே வர்ற மாதிரியும் ஒரு பாவனை பண்ணிட்டு, ஆஹ் நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் வந்து இந்த போர்வையை போத்திக்கிட்டு உட்கார்ந்து இருந்ததுனால தவத்துல இருந்ததால என்னுடைய கவலையெல்லாம் மறைஞ்சு போச்சு. அதனால நீயும் இந்த போர்வையை போ போர்த்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தீன்னா, தவம் செஞ்சினா உன்னுடைய கவலையெல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லி அந்த போர்வையை கொடுக்குறா. இந்த கண்டகாளியும் என்ன செய்யறான்னா, அவ சொல்றது உண்மைன்னு நம்பி அந்த போர்வையை வாங்கி போத்திக்கிட்டு அங்க உட்கார்ந்துருக்கான். அந்த நேரத்துல கண்டகாலன் தன்னுடைய மனைவியான கண்டகாளியை தேடிக்கிட்டு அந்த பக்கம் வர்றான். ஆஹ் சந்திரஹரி என்ன செய்யறான்னா, அவன்கிட்ட, அதாவது கண்டகாலன் கிட்ட ஒன்பதாயிரம் பொற்காசுகளை வாங்கிக்கிட்டு மதிச்சந்திரைக்கு பதிலாக போர்வைக்குள்ள தவத்துல இருந்த கண்டகாளிய, அதாவது அவங்க அவங்கிட்டயே அவனுடைய மனைவிய விற்பனை பண்றான். ஆஹ் வித்துட்டு அந்த பணத்தை வாங்கி ஈச நட்சத்திரன் கிட்ட கொடுக்குறான். தன்னோட மந்திரியான அசத்திய கீர்த்தி கிட்ட சொல்றான், ஆஹ் ஈச நட்சத்திரன் கொண்டு போற ஒன்பதாயிரம் பொற்காசுகளை களவு செஞ்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றான். ஈச நட்சத்திரன் சந்திரஹரி கிட்ட வந்து சொல்றான், என்கிட்ட இருந்த பொற்காசுகளை காணல ஆஹ் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சந்திரஹரி சொல்றான், அது எனக்கு தெரியாது, எனக்கு தர வேண்டிய தரகு பணம் ஆயிரம் பொற்காசுகளை நீ கொடுத்தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஈச நட்சத்திரன் சொல்றான், என்கிட்ட காசு இல்லை, அதனால நீ யாருக்கிட்டையாவது என்னைய ஆயிரம் பொற்காசுகளுக்கு வித்துரு அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல சிஷ்டவாசி முனிவர் அனுப்புன ஒரு அஹ் பாகி வீரன்கிறவன் அங்க வர்றான். தான் வந்து ஈச நட்சத்திரனை தேடி வந்ததாகவும் மறவ நாட்டு மன்னனை உண்மையை பேச வைக்கிறதுக்காகவும் தான் இந்த ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்கிட்ட இருந்து ஆயிரம் பொற்காசுகளை வாங்கிக்கிட்ட சந்திரகரி ஈச நட்சத்திரனை அவன் கையில பிடிச்சு கொடுத்து, இவன் தான் மறவ நாட்டு மன்னன், எப்படியாவது இவங்கிட்ட இருந்து நீ உண்மையை வரவழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இந்த காட்சியை வந்து பார்த்த ஆஹ் சிஷ்டவாசிங்கிற முனிவர் வந்து திகைச்சு போய் நிக்கிறாரு. மதிச்சந்திரையையும் நாசதேவனையும் பிடிச்சிட்டு வருமாறு ஆஹ் ஈச நட்சத்திரனை முனிவர் வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவன் வந்து இந்த மதிச்சந்திரைய அழைச்சிட்டு போகணும்னு வரும்போது இதை தெரிஞ்சுக்கிட்ட அவ தன்னுடைய பையனை வந்து பாம்பு கடிச்சிருச்சு, அதனால அவன் இறந்து போயிட்டான்னு ஆஹ் பொய் சொல்றான். அதே போல தன்னோட பையனை வந்து இறந்து கிடக்குற மாதிரி நடிக்கவும் சொல்றான். அப்ப இறந்த பையனை அடக்கம் செய்யறதுக்காக தூக்கிட்டு போகணும்னு சொல்லி தூக்கிட்டு போறான். ஈச நட்சத்திரனும் கூடவே போறான். அங்க போன உடனே அந்த பையனை வந்து எரிக்கணும் அப்படின்னு சுடுகாட்டுக்கு போனப்போ அங்க அந்த வெட்டியான் வேஷத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா சந்திரஹரி தான் இருக்கான். அவன் என்ன சொல்றான்னா, பிணத்தை எரிக்கிறதுக்கு எனக்கு காசு வேணும்னு கேக்குறான். இவகிட்ட கையில காசு இல்லை. அப்போ அவன் என்ன பண்றான்னா, இவ கழுத்துல இருக்கக்கூடிய தாலிய வாங்கிக்கிட்டு ஆஹ் ஈச நட்சத்திரன் கிட்ட வந்து ஆஹ் வாய்க்கரிசியும் ஒரு முளை துண்டு படிக்காசு இதெல்லாம் வேணும்னு கேக்குறான். இதெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்காக ஈச நட்சத்திரன் வந்து ஆஹ் கிளம்பி போறான். அந்த நேரத்துல தன்னோட பையனையும் மனைவி மதிச்சந்திரையும் தப்பிச்சு போகும்படி செஞ்சிடறான் ஆஹ் சந்திரஹரி மன்னன். அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, சந்திரஹரியினுடைய இந்த பொய் பேசக்கூடிய சாகசத்தை வந்து தவ தவ வலிமையால தெரிஞ்சுக்கிட்டாரு இந்த முனிவர். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, ஆம், தென்காசி மன்னனுடைய கையாள்கள் வந்து காவலர்கள் மதிச்சந்திரையை வந்து பிடிச்சிட்டு போறதையும் அவர் வந்து ஆம், தவ வலிமையால தெரிஞ்சுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டவர் அரசன் வந்து என்ன தண்டனையை விதிக்கிறாரோ அதை வந்து தா நிறைவேற்றி வைக்கிறதாக சொல்லிட்டு மதிச்சந்திரைய சந்திரகரிகிட்ட அழைச்சிட்டு போறாரு. அவன் என்ன பண்றான்னா, மதிச்சந்திரை யாருன்னே எனக்கு தெரியாது, ஆஹ் அந்த அரசனோட குழந்தைய கடத்திட்டு போனதாக தான் இவன் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, ஆனா அவ கடத்தல, இந்த குழந்தைய சிஷ்டவாசி முனிவர் தான் கடத்தினாரு அப்படின்னு சொல்லி அவரோட கழுத்துல வாளை வந்து ஓங்குறான் தலையை வெட்டுறதுக்காக. அந்த நேரத்துல கல் மழை வந்து பொழியுது. சிஷ்டவாசி முனிவர் இப்போ தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறார். என்னன்னா, பூலோகத்துல உண்மையே பேசாம பொய் மட்டும் பேசக்கூடிய மக்கள் இருக்க மாட்டாங்கன்னு ஆஹ் இவர் வந்து ஏற்கனவே குறிப்பிட்டார் இல்லையா, அதை வந்து தவறு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.